அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் மயூ.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்?
பரிசில்
பரிசுலுக்கு கிட்ட நிற்கிறோம். நாற்பது கிலோமீட்டர் தள்ளி தான் நிற்கிறோம் பரிசுல இருந்து. ஸோ இப்போ இந்த காலையில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே இருந்து நாங்கள் பரிசுக்கு ஈஃபில் டவர் பார்க்க போகிறோம். ஸோ ஈஃபில் டவர் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், லாஸ்ட் மந்த் பார்த்துருக்கேன். நீங்கள் லாஸ்ட் மந்த் பார்த்துருக்கோம்.
லாஸ்ட் மந்த் பார்த்தேன்.
ஆனால் லைட் ஆன் பண்ணல. ஸோ இந்த வாட்டி லைட் ஆன் பண்ணியெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு வந்திருந்தீங்கடா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட சேனலை பாருங்க.
லைக் பண்ணிவிட்டு
அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சப்போர்ட்டும்
ஆதரவாகவும் இருக்கும். நீங்களும் தொடர்ந்து எங்களுடைய காணொளி பார்த்து கொண்டு இருக்கலாம்.
ஊக்கத்தையும் தரும் என்று சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்கு போகலாம்.
போகலாம்.
எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் இங்கேருந்து, அதாவது நாங்கள் இருக்கிற வீட்டில இருந்து பரிசுக்கு போகிறோம், ஈஃபில் டவருக்கு. சாரி, இப்போ ஈஃபில் டவர் இல்லை, நாங்கள் லா ஷாப்பலுக்கு போகிறோம். லா ஷாப்பலில் இருந்து தான் ஈஃபில் டவருக்கு போகிறோம். நான் அதை இன்ட்ரோலே மாறி சொல்லிட்டேன். ஸோ that's fine. நாங்கள் இப்போ ஈஃபில் டவரில் லா ஷாப்பலுக்கு போகிறோம். பிளான் ஃபர்ஸ்ட் வந்து ஈஃபில் டவருக்கு போகிறதா தான் இருந்தது. ஆனால் அது இப்போ இந்த லைட்ஸ் வந்து லேட்டாக தானே ஒன் ஆகும்ன்றதுக்காக நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் போகிறது லா ஷாப்பலுக்கு.
அம்மா பரபர கேட்டா லேடி பேக் வருவினா.
யா, இப்போ தான் வருவாங்க. யா, இப்போ இந்த ரூட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஸோ இப்போ டிராஃபிக்கு மாட்டுப்பட்டுட்டோம். சாரி, பிரிட்ஜுக்கு மேலேயே ரன்வே இருக்கு. அதாவது நீங்க கீழால கார்ல டிரைவ் பண்ணி கொண்டு போவீங்க, மேல ரன்வே இருக்கும். ஸோ இப்போ நாங்க எங்கட மொட்டை மாடியை திறக்கிறோம். மேல காட்டுங்க பாப்போம் தாங்க. ஆ, இது ரன்வே பார்க்கும்போது நாங்க இப்படி காட்டுறோம், எப்படி இருக்கும்னு யோசிங்க, செம்மையா தான் இருக்கும். ஸோ ஓகே, இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்திருந்தா நாங்க காட்டுறோம்.
மேலே தான் ரன்வே. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தான் போய் கொண்டிருக்கோம். குட்டியம்மா மேலே இருக்குதானே ஃப்ளைட் எல்லாம் லேண்ட் பண்ணி டேக் ஆஃப் ஆகும். இதுக்கு மேலே, இதுக்கு மேலேயா? Da oben, gerade, schau, du siehst es ja. Da oben gerade. Und unten dran fährt man mit dem Auto. Ist ja cool, gell? Wenn wir Glück haben, beim Zurückfahren sieht man vielleicht das Flugzeug. விளங்குதா? சரி, எல்லாம் நாங்கள் திரும்பி வரும்போது ஃப்ளைட் தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேவா? அவ்வளோதான், அது ரெண்டு தான். என்ன? ஆனால் ரொம்ப கஷ்டம். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வாங்க. ஐயோ, நாங்கள் பரிசுக்கு வந்துட்டோம். இப்போ ஈஃபில் டவர் ரொம்ப தூரம் இல்லை இங்கேருந்து. லா ஷப்பேலும் பதினேழு நிமிஷத்துல தான் இருக்கு. அடுத்த ரோட்ல இருந்து தர்மம் எடுக்கிறாங்க, தர்மம் கேட்குறாங்க நிக்கிற காருக்கு. கிட்டத்தட்ட அது கொலம்போல செய்வாங்க அப்படித்தானே மாத்தியா? என்ன இப்ப பாருங்க, இப்ப நாங்க அந்த பக்கத்துக்கு போகணும். ஆனா பின்னுக்கு மாமாவும் வராரு. ஸோ அவரையும் பார்த்தா எடுக்கணும். நாங்க போய் தான் ஆகணும். தரமாட்டான். அங்கெல்லாம் ஜிப் மாதிரி செய்ய சொல்லுவாங்க, ஒன்றை விட்டு ஒன்று போறது, ஒன்று விட்டு ஒன்று போறது. இங்க ஒன்றுமே இல்லை, போறது வாரது, போறது வாரது, பிடிச்சா போயிட்டு போ விடாது அப்படி. ஆனா
இங்கே பெரிய நாடு, வாகனங்கள் போல டூரிஸ்ட் ஏரியா இந்த இடம். அப்புறம் ஸ்லோவாக தான் இருக்கும் எல்லா இடம்.
டிராஃபிக்காக தான் இருக்கும். அதே மாதிரி ஒன்று எடுத்து விட்டா ஈஸி. அந்த எலக்ட்ரோ ஒன்று எடுத்தா அதுதான் ஈஸி. நாங்கள் பிளான் பண்ணாங்க வீட்டை இருந்து மெட்ரோல வருவோம்ண்டு. ஆனா தூரம் அதான் பிரச்சனை, விரும்பலை நாங்க. அண்ட் இங்க வந்தா முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், கவனமா எல்லா பொருட்களையும் பார்த்து கொள்ளுங்க. போன்ல இருந்து சகலதையும் திருடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. திருடுவாங்கன்னு சொல்ல, திருடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப இத்தாலிக்கு போனாலும் அப்படித்தான்.
அப்புறம் லொரிக்கு பின்னா இருக்கேன், அவன் கிளச் பிரச்சனை பின்னுக்கு வந்து வந்து போனான்.
பார்த்துடுங்க. விட்டு தருவாயா?
விட்டு தர்றான் இல்லையே,
ஆ, தர மாட்டான்.
விட்டு தரேன் தரேன்
தான் முன்னுக்கு.
அக்கா இப்ப அப்ப நார்மலா சிக்னல் போடணுமா?
தான் ஆகணும். ஓ போடணும் குட்டி, போட்டுட்டேன் போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
அப்ப இப்ப போ- ஆ,
அப்பா வருவார், அவருக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணியாச்சு நாங்கள்.
My father.
நன்றி நன்றி சொல்லிவிடுவோம், எங்கட பழக்கம் அது. ஸோ யா, இங்கே ஹோல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் லஷப்பெல்ல பிரியாண்டிக்கு போய் கொண்டிருக்கோம். களை எடுக்க போறாருன்னு. ஸோ என்ன அவர் அப்படிதான் கிட்ட வந்தாரு. இப்போ நாங்கள் லா ஷாப்பலுக்கு வந்துட்டோம். லா ஷாப்பல்ல முனியாண்டி விலாசுக்கு முன்னாடி நிற்கிறோம். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. மார்னிங்ல இருந்து நாங்கள் வெளிக்கிட்டுல இருந்து இன்னும் சாப்பிடலை, நீங்க பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. இப்போ நாங்கள் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு டின்னரை சாப்பிடுவோம். எனக்கு டின்னர் காட்டக்கூடிய கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது, ஏன்னா ரொம்ப பேரா இருக்காங்க. ஸோ அதனால நான் இந்த வீடியோ இதிலே முடிச்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.